திருவண்ணாமலையிலிருந்து பெங்களூரு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருவண்ணாமலை மாவட்ட போக்குவரத்து அலுவலர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவ்வழியாக முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி சிறுவர்களை ஏற்றி வந்த தனியார் பள்ளி பேருந்தை நிறுத்தி ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றி இயக்கப்பட்டது தெரிய வந்ததை அடுத்து தனியார் பள்ளி பேருந்தின் மீது வழக்கு பதிவு செய்து செங்கம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தற்காலிக ஆசிரியர் கணித ஆசிரியர் பாஸ்கரனை மாணவிகளின் பெற்றோர்கள் தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்களிடம் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து புழல் சிறையில் அடைத்த நிலையில் காவல்துறையினர் இந்த சம்பவத்தை மறைப்பதாக சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். உதகையில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக சேரிங் கிராஸ் பகுதியிலிருந்து துவங்கிய ஊர்வலம் மேள தாளங்களுடன் கமர்ஷியல் சாலை, அப்பர் பஜார், மெயின் பஜார் வழியாக மத்திய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. பின்னர் விநாயகர் சிலைகள் தலைக்குந்தா அருகே உள்ள காமராஜர் அணையில் கரைக்கப்பட்டன. மேலும் விசர்ஜன ஊர்வலத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளியின் ஆன்மீகம் என்ற தலைப்பில் மாணவர்களிடையே மூட நம்பிக்கை பிரச்சாரம் செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் மகாவிஷ்ணுவை சென்னை சைதாப்பேட்டை போலீசார் திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பரம்பொருள் அறக்கட்டளைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வந்தனர். மேலும் அசம்பாவித சம்பவங்களை தடுக்கும் வகையில் திருப்பூர் மாவட்ட காவல்துறையினர் மற்றும் அவிநாசி காவல் ஆய்வாளர் தலைமையில் காவலர்கள் குவிக்கப்பட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் அருகே உள்ள ஆறு புதுப்பட்டினம் கடற்கரையில் ஆண்டுதோறும் விநாயகர் சிலைகளை கரைப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக வேல்வரை, ஏம்பாக்கோட்டை, ஐயம்பட்டினம், காசங்குடி, செய்யானம் போன்ற பகுதிகளிலிருந்து இருபத்தோரு விநாயகர் சிலைகளை இந்து முன்னணியினர் சார்பாக ஆறு புதுப்பட்டினத்தில் கடற்கரையில் கரைக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியான செமனாம்பதி கிராமத்தில் கேரளாவை சேர்ந்த மருத்துவர் டோனி என்பவருக்கு சொந்தமான நிலத்தை சபீஸ் என்பவர் குத்தகைக்கு விட்டுள்ளார். இந்நிலையில் தோட்டத்தில் எரிசாராயம் பதுக்கி வைத்திருப்பதாக கேரள மாநிலம் கலால்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி தமிழக போலீஸ் உதவியுடன் தோட்டத்தில் சோதனை செய்தனர். அப்போது அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்காயிரத்து ஐநூறு லிட்டர் எரிசாராயம் இருந்தது தெரியவந்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்து தோட்ட உரிமையாளர் மருத்துவர் டோனியிடம் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தப்பி ஓடிய சபீஸ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் தர்ம சம்பர்த்தினி கோவிலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காலபைரவருக்கு ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் ஸ்ரீ காலபைரவருக்கு முக்கிய அபிஷேகங்கள் செய்யப்பட்ட பின்னர் ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு யாகங்கள் நடத்தி காலபைரவரை பக்தர்கள் வழிபட்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
Tiruppur P N road Sakthi சினிமாஸில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் படத்தின் பாடல் வெளியீட்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் திருப்பூர் ரஞ்சித் பாபா தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இதில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானகிரியில் உள்ள செட்டிநாடு பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தென் மாநில அளவிலான டேக்வாண்டோ போட்டி இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் தென் மாநிலங்களைச் சேர்ந்த இருநூற்று அறுபது சிபிஎஸ்இ பள்ளிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி இருபது மாணவ மாணவிகள் இந்த டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்ற நிலையில் தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்க தலைவர் சாக்ரடீஸ் மற்றும் பல நிர்வாகிகள் ஆகியோர் போட்டிக்கான கோப்பையில் தேவக்கோட்டை துணை ஆட்சியர் ஆயுஷ் வெங்கட் வாட்ஸ் அவர்களிடம் ஒப்படைத்தனர். இந்தியாவின் முன்னணி டயர் உற்பத்தி நிறுவனமான சியேட் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு டயர்களை தயாரித்து வரும் நிலையில் தற்போது இந்நிறுவனம் பேருந்துகள் மற்றும் ட்ரக்குகளுக்கான புதிய ரேடியல் டயர்களையும் அதன் உற்பத்தி ஆலையையும் திறந்துள்ள நிலையில் இதுகுறித்து அதன் நிர்வாக இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அர்னாப் பானர்ஜி கூறுகையில், சியேட் நிறுவனம் தற்போது சிறந்த முறையில் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கான டயர்களை தயாரித்து வரும் நிலையில் தற்போது பேருந்து மற்றும் ட்ரக்குகளுக்கான புதிய ரேடியல் டயர் மற்றும் அதன் உற்பத்தி ஆலையை திறப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைவதாக கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள காரப்பட்டு வளத்தனூர் கிராமத்தை சேர்ந்த துரைசாமி மனைவி முனியம்மாள் விபத்தில் சிக்கி தருமபுரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் திடீரென மூளைச்சாவடைந்தார். இதனையடுத்து அவரின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தனர். அதன்படி கல்லீரல், இரண்டு கண்கள், சிறுநீரகம் ஆகியவை தானமாக பெறப்பட்டு கோவை, சேலம் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முன்னதாக முனியம்மாள் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் நெய்வேலி கிராமத்தை சேர்ந்த ரமேஷ் இவர் அதே கிராமத்தில் ஏலச்சீட்டு நடத்தி வருகிறார். இந்நிலையில் அவரிடம் அக்கிராமத்தை சார்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை சீட்டு கட்டி வந்தனர். மேலும் சீட்டு எடுத்தவர்களுக்கு முறையாக பணம் தராமல் ஏமாற்றி வந்ததாகவும் இதனால் அப்பகுதி மக்கள் தாங்கள் கட்டிய பணத்தை திருப்பி தருமாறு கட்டாயப்படுத்தியதை அடுத்து திடீரென ரமேஷ் ஊரை விட்டு மாயமானார். இந்நிலையில் இதனை அறிந்த அவரிடம் சீட்டு கட்டி பாதிக்கப்பட்ட நபர்கள் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். மேலும் ரமேஷை கண்டுபிடித்து அவரிடமிருந்து பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாங்கி தருமாறு கோரிக்கை விடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள விளாம்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளி கட்டிடம் ஒன்று மறு சீரமைப்பதற்காக இடிக்கப்பட்டது. இதனை அடுத்து கட்டிடம் இடிக்கப்பட்டதால் அங்கு படித்த மாணவ மாணவிகள் அருகில் உள்ள கலையரங்கத்திலும் மரத்தடியிலும் அமர்ந்து படிக்க வைக்கப்படும் அவல நிலை உள்ளதால் இங்கு பயின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளியை விட்டு விலகி வேறொரு பள்ளிகளில் சேர்ந்து பயின்று வருகின்றனர். எனவே கட்டிடத்தை உடனடியாக கட்டித்தர வேண்டி தமிழர் தேசம் கட்சி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக பள்ளியின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர்.
தொடர்ச்சியா இந்த இந்த விளாம்பட்டியில சாத்தாங்குடி பஞ்சாயத்து விளாம்பட்டியில தொடர்ச்சியா ஐயா கக்கன் அவர்களோட காலத்துல கட்டப்பட்ட பள்ளிக்கூடம் கடந்த அறுபத்தைந்து வருடமா இயங்கி கொண்டிருந்துச்சு இங்க விளாம்பட்டியில. அது ஒரு கடைசியா கடைசி ஒரு ரீசெண்டா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மறுசீரமைப்புன்ற பேர்ல இடிக்கப்பட்டது. அதை திருப்பி அந்த கட்டடம் கட்டப்படாம கட்டப்படாம தாமதமாக்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமா சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு நாங்க பல முறை மனுக்களாகவும் அனுப்பிச்சிட்டோம், தபால் மூலியமா நேரடியாகவும் சொல்லிட்டோம். அவங்க மறுப்பு, அதாவது அங்கிருந்து தபால் வந்து சேர்ந்துருச்சுன்னு பதில் மட்டுமே வருதே தவிர அவங்க துறை சார்ந்து யாருமே இங்க விசிட்டிங் வந்தது கிடையாது இதுவரை மூணு வருஷ காலமா. இந்த மூணு வருஷ காலமா தொடர்ச்சியா அந்த பள்ளி குழந்தைகள் மூணு ஒன்னு ரெண்டு மூணு வகுப்புகள் தொடர்ச்சியா கிட்டத்தட்ட நூறு ஸ்ட்ரென்த் உள்ள அந்த மூணு வகுப்புலையும் நூறு ஸ்ட்ரென்த் உள்ள அந்த பள்ளி குழந்தைகள் தொடர்ச்சியா இந்த கலையரங்கத்திலையும் அங்க உள்ள அந்த மரத்தடியிலையும் தான் படிச்சுட்டு இருக்காங்க.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக ஒன்றிய நகர பேரூர் கழக அளவிலான நிர்வாகிகள் நியமிப்பது குறித்த நேர்காணல் கிருஷ்ணகிரியில் மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்த நேர்காணலில் மாநில மாணவர் அணி இணைச் செயலாளர் ஜெரால்டு, துணை செயலாளர் வீரமணி ஆகியோர் மாணவர் அணி குறித்தும் புதிதாக நியமிக்கப்படவுள்ள ஒன்றிய நகர அளவிலான புதிய நிர்வாகிகள் நியமிப்பது குறித்தும் நேர்காணல் நடத்தினார்கள். இந்த நேர்காணலில் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ஜெயேந்திரன் மற்றும் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திமுக இளைஞரணி மாநில செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள் தோறும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் போட்டித் தேர்வாளர்கள் பயன்பெறும் வகையில் நூலகம் அமைக்க வேண்டும் என்று இளைஞரணிக்கு உத்தரவிட்டதை தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி அருகே கூத்தாநல்லூரில் திமுக இளைஞரணி சார்பில் புதிய நூலகத்தினை திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து நூலகத்தில் உள்ள புத்தகங்களை பார்வையிட்டார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அரசு மருத்துவமனையில் ஸ்ருதி என்ற மாணவி பணியில் சேர்ந்து பத்து மாதங்களான நிலையில் இன்று தனது நூறாவது பிரசவத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து சாதித்துள்ளார். குறிப்பாக சில மருத்துவர்கள் பணத்திற்காக மருத்துவர் பணியை செய்து வரும் நிலையில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணியில் சேர்ந்து பத்து மாதங்களிலேயே நூறு பிரசவங்கள் செய்து சாதனை படைத்துள்ள மருத்துவர் ஸ்ருதியை செங்கோட்டை அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ராஜேஷ் கண்ணா அழைத்து பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவரது சேவை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி அனைத்து ஊழியர்களும் மகிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது.